ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீஇராமானுச நூற்றந்தாதி 81வது பாசுரம் முதல் 108 வரை. சோர்வின்றி உந்தன் துணையடிக்கீழ் தொண்டுபட்டவர் பால் சார்வின்றி நின்ற எனக்கு அரங்கன் செய்ய தாளிணைகள் பேர்வின்றி இன்று விருத்தம் ராமானுசா இனி உன் சீரொன்றிய கருணைக்கு இல்லை மாறு தெரிவுரிலே. தெரிவுற்ற ஞானம் செறியப் பெறாது வெந்தீவினையால் உருவற்ற ஞானத்து உழல்கின்ற என்னை ஒரு பொழுதில் பொருவற்ற கேள்வியன் ஆக்கி நின்றான் என்ன புண்ணியனோ தெரிவுற்ற கீர்த்தி ராமானுசன் என்னும் சீர்முகிலே. சீர்கொண்ட பேரறம் செய்து நல்வீடு சிறிது மின்னும் பார்க்கொண்ட மேன்மையர் கூட்டன் அல்லேன் உன் பதயுகமாம் ஏற்கொண்ட வீட்டை எளிது இனில் எய்துவன் உன்னுடைய கார்கொண்ட வன்மை ராமானுசா இது கண்டு கொள்ளே. கண்டு கொண்டேன் எம் ராமானுசன் தன்னை காண்டலுமே தொண்டு கொண்டேன் அவன் தொண்டர் பொற்றாளில் என் தொல்லை வெண்ணோய் விண்டு கொண்டேன் அவன் சீர் வெள்ளவாரியை வாய்மடுத்து இன்று உண்டு கொண்டேன் இன்னம் உற்றன ஓதல் உழப்பில்லையே. ஓதிய வேதத்தின் உட்பொருளாய் அதன் உச்சி மிக்க சோதியை நாதன் என அறியாது உழல்கின்ற தொண்டர் பேதமை தீர்த்த ராமானுசனை தொழும் பெரியோர் பாதமல்லால் எந்தன் ஆருயிர்க்கு யாதொன்றும் பற்றில்லையே. பற்றா மனிசரை பற்றி அப்பற்று விடாதவரே உற்றார் என உழன்று ஓடினையேனினி உள்ளிய நூல் கற்றார் பரவும் ராமானுசனை கருதும் உள்ளம் பெற்றார் எவர் அவர் எம்மை நின்றாலும் பெரியவரே. பெரியவர் பேச்சிலும் பேதையர் பேச்சிலும் தன் குணங்கட்கு உரிய சொல் என்றும் உடையவன் என்னென்னு உணர்வின் மிக்கோர் தெரியும் வன் கீர்த்தி ராமானுசன் மறைதேர்ந்து உலகில் புரியும் நல் ஞானம் பொருந்தாவரை பொறும் கலியே. கலிமிக்க சென்னல் கழனி குறையல் கலை பெருமான் ஒளிமிக்க பாடலை உண்டு தன் உள்ளம் தடித்து அதனால் வலிமிக்க சீயம் ராமானுசன் மறைவாதியராம் புலிமிக்கரென்று இப்புவனத்தில் வந்தமை போற்றுவனே. போற்றரும் சீரத்து ராமானுசா நின் புகழ் தெரிந்து சாற்றுவனேல் அது தாழ்வு அது தீரில் உன் சீர்தனக்கோர் ஏற்றமென்றே கொண்டிருக்கிலும் என் மனம் ஏத்தி எண்ணி ஆற்றகில்லாது இதற்கு என் நினைவாய் என்றிட்டு அஞ்சுவனே. நினையார் பிறவியை நீக்கம் பிரானை இந்நீள் நிலத்தே எனையாள வந்த ராமானுசனை இருங்கவிகள் புனையார் புனையும் பெரியவர் தாள்களில் பூந்தொடையல் வளையார் பிறப்பில் வருந்துவர் மாந்தர் மருள் சுரந்தே. மருள் சுரந்து ஆகம வாதியர் கூறும் அவபொருளாம் இருள் சுரந்தைத்த உலகிருள் நீங்க தன் ஈண்டிய சீர் அருள் சுரந்து எல்லா உயிர்கட்கும் நாதன் அரங்கன் என்னும் பொருள் சுரந்தான் எம் ராமானுசன் மிக்க புண்ணியனே. புண்ணியன் நோன்பு புரிந்துமிலேன் அடி போற்றி செய்யும் நுண்ணருங்கேள்வி நுவன்றுமிலேன் செம்மை நூற் புலவர்க்கு என் அருங்கீர்த்தி ராமானுசா. இன்று நீ புகுந்து என் கண்ணுள்ளும் நெஞ்சுள்ளும் நின்ன இக்காரணம் கட்டுரையே. கட்டப் பொருளை மறைபொருள் என்று கயவர் சொல்லும் பெட்டைக் கெடுக்கும் பிரான் அல்லனே. என் பெருவினையை கிட்டி கிழங்கொடு தன் அருள் என்னும் வாளுருவி வெட்டிக் களைந்த ராமானுசன் என்னும் மெய்த்தவனே. தவம் தரும் செல்வம் தகவும் தரும் சலியா பிறவி பவம் தரும் தீவினை பாற்றித் தரும் பரந்தாமம் என்னும் திவம் தரும் தீரில் ராமானுசன் தன்னை சார்ந்தவர்கட்கு உவந்தருந்தேன் அவன் சீரன்றி யான் ஒன்று உள்மகிழ்ந்தே. உன்னின்ற உயிர்களுக்கு உற்றவனே செய்து அவர்க்கு உயவே பண்ணும் பரனும் பருவிலானாம்படி பல்லுயிர்க்கும் விண்ணின் தலை நின்று வீடளிப்பான் எம் ராமானுசன். மண்ணின் தலத்துதித்து மறைநாளும் வளர்த்தனனே. வளரும் பிணி கொண்ட வல்வினையாள் மிக்க நல்வினையில் கிளரும் துணிவு கிடத்தறியாது முடைத்தலையூன் தளரும் அளவும் தரித்தும் விழுந்தும் தனி திருவேருக்கு உளர் எம் இறைவர் ராமானுசன் தன்னை உற்றவரே. தன்னை உற்றார் செய்யும் தன்மையினோர் மன்னு தாமரைத்தாள் தன்னை உற்றார் செய்ய என்னை உற்றார் நின்று தன் தகவால் தன்னை உற்றாரன்றி தன்மை உற்றார் இல்லை என்றறிந்து தன்னை உற்றாரை ராமானுசன் குணம் சாற்றிடுமே.
இடுமே இனிய சுவர்க்கத்தில் இன்னும் நரகிலிட்டு சுடுமே அவற்றை தொடர்தரு தொல்லை சுழல் பிறப்பில் நடுமே இனி நம் ராமானுசன் நம்மை நம் வசத்தே விடுமே சரணமென்றால் மனமே நைவல் மேவுதற்கே. தர்க்க சமணரும் சாக்கிய பேய்களும் தாழ்சடையோன் சொற்கற்ற சோம்பரும் சூனியவாதரும் நான் மறையும் நிற்க குறும்பு செய் நீசரும் ஆண்டனர் நீள் நிலத்தே. பொற்கற்பகம் எம் ராமானுசன் முனி போந்த பின்னே போந்தது என் நெஞ்சென்னும் பொன்வண்டு உனதடி போதில் ஒன் சீராட்டெழுத்தேன் உண்டு அமர்ந்திட வேண்டி நின் பாலதுவே ஈந்திட வேண்டும் ராமானுசா. இதுவன்னி ஒன்னு மாந்த கில்லாது இனி மற்றொன்று காட்டி மயக்கிடலே. மயக்கம் இருவினை பள்ளியில் பூண்டு மதிமயங்கி துயக்கம் பிறவியில் தோன்றிய என்னை துயரகற்றி உயக்கொண்டு நல்கும் ராமானுசா என்றது உன்னை உன் அண்ணி நயக்கும் அவர்க்கு இது இழுக்கென்பர் நல்லவர் என்று நைந்தே. நையும் மனம் உன் குணங்களை உன்னி என்னாயிருந்து எம் ஐயன் ராமானுசன் என்றழைக்கும். அருவினையேன் கையும் தொழும் கண் கருதிடும் காண கடல் புடைசூழ் வையம் இதனில் உன் வன்மை என்பால் என் வளர்ந்ததுவே. வளர்ந்த வெங்கோப மடங்கள் ஒன்றாய் அன்று வாழ உணன் கிளர்ந்த பொன்னாகம் கிழித்தவன் கீர்த்தி பயிரெழுந்து விளைந்திடும் சிந்தை ராமானுசன் எந்தன் மெய்வினை நோய் களைந்து நன் ஞானம் அளித்தனன் கையில் கனி என்னவே. கையில் கனி என்ன கண்ணனை காட்டித் தரிலும் உந்தன் மெய்யில் பிறங்கிய சீரன்னே வேண்டிலன் யான் நிறைய தொய்யில் கிடக்கிலும் சோதிவின் சேரிலும் இவருள் நீ செய்யில் தரிப்பன் ராமானுசா என் செழுங்கொண்டலே. செழுந்திரை பார்க்கடல் கண் துயில் மாயன் திருவடிக்கீழ் விழுந்திருப்பார் நெஞ்சில் மேவு நஞ்ஞானி நல்வேதியர்கள் தொழும் திருப்பாதன் ராமானுசனை தொழும் பெரியோர் எழுந்திரைந்தாடுமிடம் அடியேனுக்கு இருப்பிடமே. செழுந்திரை பார்க்கடல் கண் துயில் மாயன் திருவடிக்கள் விழுந்திருப்பார் நெஞ்சில் மேவு நஞ்ஞானி நல்வேதியர்கள் தொழும் திருப்பாதம் ராமானுசனை தொழும் பெரியோர் எழுந்திரைந்தாடுமிடம் அடியேனுக்கு இருப்பிடமே. இருப்பிடம் வைகுந்தம் வேங்கடம் மாலிரும் சோலை என்னும் பொறுப்பிடம் மாயனுக்கு என்பர் நல்லோர் அவை தம்முடம் வந்து இருப்பிடம் மாயன் ராமானுசன் மனத்து இன்று அவன் வந்து இருப்பிடம் எந்தன் இதயத்துள்ளே தனக்கின்புறவே. இருப்பிடம் வைகுந்தம் வேங்கடம் மாலிரும் சோலை என்னும் பொறுப்பிடம் மாயனுக்கு என்பர் நல்லோர் அவை தம்முடம் வந்து இருப்பிடமாயன் ராமானுசன் மனத்து இன்று அவன் வந்து இருப்பிடம் எந்தன் இதயத்துள்ளே தனக்கு இன்புறவே. இன்புற்ற சீலத்து ராமானுசா இன்றும் எவ்விடத்தும் இன்புற்ற நோய் உடல் தோறும் பிறந்து இறந்து என்னறிய துன்புற்று வீயினும் சொல்வது ஒன்றுண்டு உன் தொண்டர்கட்கே அன்புற்றிருக்கும்படி என்னை ஆக்கி அங்காட்படுத்தே. இன்புற்ற சீலத்து ராமானுசா இன்றும் எவ்விடத்தும் இன்புற்ற நோய் உடல் தோறும் பிறந்திறந்து என்னறிய துன்புற்று வீயினும் சொல்வது ஒன்றுண்டு உன் தொண்டர்கட்கே அன்புற்றிருக்கும்படி என்னையாக்கி அங்காட்படுத்தே. அங்கையல் பாய்வயல் தென்னரங்கன் அணியாக மன்னும் பங்கைய மாமலர் பாவையை போற்றுதும் பத்தியெல்லாம் தங்கிய தென்தழைத்து நெஞ்சே நம் தலைமிசையே பொங்கிய கீர்த்தி ராமானுசன் அடி பூமன்னவே. அங்கையல் பாய்வயல் தென்னரங்கன் அணியாக மன்னும் பங்கைய மாமலர் பாவையை போற்றுதும் பத்தியெல்லாம் தங்கிய தென்தழைத்து நெஞ்சே நம் தலைமிசையே பொங்கிய கீர்த்தி ராமானுசன் அடி பூமன்னவே. பூமன்ன மாது பொருந்திய மார்பன் புகழ்மெலிந்த பாமன்ன மாறனடி பணிந்து உய்ந்தவன் பல்கலையோர் தாமன்ன வந்த ராமானுசன் சரணாரவிந்தம் நாமன்னி வாழ நெஞ்சே சொல்லுவோம் அவநாமங்களே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமக.